Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் கங்கா சப்தமி தினத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சூரிய குலத்தில் பிறந்த திலீபன் என்பவரின் மகன் பகீரதனின் முயற்சியால் சிவனின் சடையில் இருக்கக்கூடிய கங்கையை மேலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வரப்பட்ட மிக உன்னதமான நாள் கங்கா சப்தமி என அழைக்கப்படுகிறது. ஸ்ரீராமனின் முன்னோர்களில் ஒருவர் சகரன். அவர் ஒரு முறை யாகம் ஒன்றை நடத்தினார். யாக குதிரையானது திக்விஜயம் புறப்பட்டது. அப்போது விரோதிகள் சிலர் அந்த குதிரையை கவர்ந்து சென்று கபில முனிவரின் ஆசிரமத்தில் கட்டி வைத்தனர். குதிரையை தேடி புறப்பட்ட சகர குமாரர்கள் ஒரு வழியாக கபில முனிவரின் ஆசிரமத்தில் குதிரை இருப்பதை கண்டறிந்தனர். கபில முனிவரே குதிரையை கவர்ந்து வந்திருக்க வேண்டும் என்று தவறாக கருதினார்கள். ஆத்திரத்தில் முனிவரை தாக்க முயன்றார்கள். அதனால் கபில முனிவர் ஆவேசமானார். தன் பார்வையிலேயே அவர்கள் அனைவரையும் எரித்தார். அவ்வளவுதான், சாம்பலானார்கள் சகரனின் புதல்வர்கள். அவர்களுக்கு பிறகு திலீபன் என்னும் அரசன் வரையில் சகர வம்ச சந்ததியினர் பலரும் கபிலரால் எரிந்து சாம்பலாகி போன தங்களின் முன்னோர் நற்கதி அடைவதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் அவர்களது எண்ணம் ஈடேறவே இல்லை. பகீரதன் தவம். திலீபனின் மைந்தனான பகீரதன் கங்கையானது பூமிக்கு வந்தால் தன் முன்னோர்கள் நற்கதி அடைவார்கள் என உறுதியாக நம்பினார். அதையடுத்து கங்காதேவியை நோக்கி கடும் தவம் செய்தார். இதையடுத்து அவரின் தவத்தில் மகிழ்ந்த கங்கையும் பூமிக்கு வர சம்மதித்தாள். ஆனால் பொங்கி பாய்ந்து வரும் தன்னை தாங்கும் சக்தி பூமிக்கு இல்லை என்பதை பகீரதனுக்கு உணர்த்தினாள் கங்காதேவி. சிவபெருமானை நினைத்து தவம் இருந்தால்தான் இவை அனைத்தும் சாத்தியம் என அறிவுறுத்தினாள். உடனே பகீரதன் சிவபெருமானை நினைத்து கடும் தவம் இருந்தார். சிவனார் மனம் குளிர்ந்து பகீரதனுக்கு அருள் புரிய சம்மதித்தார். வான் உலகத்தில் பிரவாகம் எடுத்து பெரு வெள்ளமென பூமியை நோக்கி பாய்ந்து வந்த கங்கையை தன் சடையில் தாங்கி அவளின் வேகத்தை கட்டுப்படுத்தினார். பூமிக்கு வந்த கங்கையால் பகீரதனின் முன்னோர் நற்கதி அடைந்தனர் என்கிறது புராணம். கங்காதேவி பூமிக்கு வர காரணம் பகீரதன் என்பதால் கங்காதேவிக்கு பாகீரதி என்றும் ஒரு பெயர் அமைந்ததாக சொல்கிறது புராணம். கங்காதேவி பூமிக்கு வந்த நாள் அட்சய திருதியை நாள் என்றும் புராணங்கள் சொல்கின்றன. அதே நேரத்தில் வைகாசி மாத வளர்ப்பிறை சப்தமி நாளில் கங்காதேவி பூமிக்கு வந்தடைந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே கங்கா சப்தமி கொண்டாடப்படுகிறது.
இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய மற்ற எல்லா ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.